SSK ஜோதிடம் அண்ட் matrimony சர்வீஸ். வணக்கம், மங்களம் உண்டாகட்டும். இந்த எபிசோடில் நாங்கள் 10 டாக்டர் பெண்கள் விவரம் ஜாதகம் பதிவு செய்துள்ளோம். தங்களுக்கு பொருத்தமாக இருந்தால் 8525054536 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு போட்டோ, வரன்தாரர் எண் பெற்றுக்கொண்டு நேரடியாக பேசி திருமணம் முடிக்கவும். நிச்சயமானவுடன் எங்களுக்கு தெரிவிக்கவும். பதிவு கட்டணம் இல்லை, கமிஷன் இல்லை. வரன்களை பார்ப்போம். டாக்டர் கே சண்முகப்பிரியா, வன்னியர் பிரிவை சேர்ந்தவர், வயது 29, MBBS படித்துள்ளார். Preparing for NEET exam. Medical ஆபீசராக சத்யசாய் medical காலேஜில் பணிபுரிந்து வருகிறார். மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், சென்னை பகுதியை சேர்ந்தவர். டாக்டர் ஜி அபிராமி, வன்னியர் பிரிவை சேர்ந்தவர், வயது 30, BDS படித்துள்ளார். MDS படித்துக் கொண்டிருக்கிறார். மகர ராசி, அவிட்டம் நட்சத்திரம், சிதம்பரம் பகுதியை சேர்ந்தவர். டாக்டர் எஸ் வித்யா, யாதவா பிரிவை சேர்ந்தவர், வயது 32, MBBS MS DNB படித்துள்ளார். பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பணிபுரிந்து வருகிறார். சிம்ம ராசி, பூரம் நட்சத்திரம், சென்னை பகுதியை சேர்ந்தவர். டாக்டர் எஸ் வசந்தலட்சுமி, சைவ பிள்ளை பிரிவை சேர்ந்தவர், வயது 25, MBBS படித்துள்ளார். டாக்டராக பணிபுரிந்து வருகிறார். மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், சென்னை பகுதியை சேர்ந்தவர். டாக்டர் டி டி செம்மலர், ஆதி திராவிடர் பிரிவை சேர்ந்தவர், வயது 33, MDS படித்துள்ளார். பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பணிபுரிந்து வருகிறார். மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், சேலம் பகுதியை சேர்ந்தவர். டாக்டர் இ பிரசு எத்திராஜன், வன்னியர் பிரிவை சேர்ந்தவர், வயது 27, MBBS படித்துள்ளார். MD second year படித்துக் கொண்டிருக்கிறார். தனுசு ராசி, பூராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், சென்னை பகுதியை சேர்ந்தவர். டாக்டர் எஸ் ஹேமாவதி, வடம்பர் செட்டியார் பிரிவை சேர்ந்தவர், வயது 29, MBBS MD படித்துள்ளார். பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பணிபுரிந்து வருகிறார். கடக ராசி, பூசம் நட்சத்திரம், சென்னை பகுதியை சேர்ந்தவர். டாக்டர் பி கலைவாணி, துளுவ வெள்ளாளர் பிரிவை சேர்ந்தவர், வயது 26, MBBS படித்துள்ளார். PG NEET எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கிறார். கடகராசி, ஆயில்யம் நட்சத்திரம், கள்ளக்குறிச்சி பகுதியை சேர்ந்தவர். ஏ பார்கவி, வன்னியகுல சத்திரிய பிரிவை சேர்ந்தவர், வயது 27, MBBS MD படித்துள்ளார். தனுசு ராசி, மூல நட்சத்திரம், திருத்தணி பகுதியை சேர்ந்தவர். டாக்டர் எஸ் மதுமதி, வன்னியர் பிரிவை சேர்ந்தவர், வயது 32, MBBS MD படித்தவர். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக மெடிக்கல் காலேஜில் பணிபுரிந்து வருகிறார். மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், புதுச்சேரி பகுதியை சேர்ந்தவர்.
எங்கள் எபிசோடில் காணும் வரன்களை தீர விசாரித்து திருமணம் முடிப்பது பெற்றோர்களின் கடமை, நிர்வாகம் பொறுப்பல்ல. எங்கள் வரன்களை தொடர்ந்து காண எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.